சண்டை நிறுத்தத்தை ஈரான் மீறினால் கடும் பதிலடி கொடுக்கப்படும் என்று ஈரானுக்கு இஸ்ரேல் ராணுவம் கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் பாரதி ராஜா வழங்கிட கேட்கலாம். இஸ்ரேல் ராணுவம் வேறு என்ன தெரிவித்திருக்கிறது? முழு தகவல்களை சொல்லுங்க.
குறிப்பாக கடந்த பன்னிரண்டு நாட்களாக நீடித்து வந்த இஸ்ரேல் ஈரான் இடையிலான போரானது தற்போது சண்டை நிறுத்தத்திற்கு உடன்பாட்டுடன் நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஈரான் சண்டை நிறுத்தத்தை அறிவித்த கடைசி நிமிடம் வரை இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில இந்த சண்டை நிறுத்தத்திற்கு வழிவகுத்த ட்ரம்புக்கு இஸ்ரேல் அரசு நன்றி தெரிவித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலின் அனைத்து நோக்கங்களையும் அடைந்துவிட்டது. குறிப்பாக ஈரானிடமிருந்து தங்களுக்கு இருந்த அணு ஆயுத அச்சுறுத்தலை அகற்றிய ட்ரம்புக்கு நன்றி தெரிவித்து இஸ்ரேல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தற்போது ஈரான் அறிவித்துள்ள சண்டை நிறுத்த ஒப்பந்தத்தை மீறினால் கடுமையான விளைவுகளை ஈரான் சந்திக்க நேரிடும் என ஈரானுக்கு இஸ்ரேல் ராணுவம் தரப்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில ஈரான் தரப்பிலிருந்து மீண்டும் தாக்குதல் நடத்த வாய்ப்பிருப்பதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்திருப்பதுடன் தங்கள் நாட்டை நோக்கி சில ஏவுகணைகள் வருவதாகவும் இஸ்ரேல் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பார்த்தோம், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இன்று காலையிலேயே ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். இரு நாடுகளும் போர் அதாவது போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொண்டுள்ளன, எனவே இரு நாடுகளும் இந்த ஒப்பந்தத்தை மீறக்கூடாது என தெரிவித்திருந்த நிலையில் தற்போது இஸ்ரேல் தரப்பில் இந்த எச்சரிக்கை அறிக்கையானது வெளியிடப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி பாரதி ராஜா.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.